ஒரு லோக்கல் ரயில், ஒரு சாதாரண பயணம். ஆனால் சில நிமிடங்களில் அது ஒரு கொடூர குற்ற சம்பவமாக மாறியது. இது வெளிமாநிலமா, மதமா, அல்லது சாதாரண தகராறா? உண்மையை முழுசா பார்ப்போம். சம்பவம் எங்கே, எப்போது? சென்னை திருத்தணி இஎம்யூ லோக்கல் ரயில். மாலை நேரம் ரயில் திருவாலங்காடு திருத்தணி பகுதியை நெருங்கும் போது இந்த சம்பவம் நடந்தது. பாதிக்கப்பட்டவர் யார்? சுராஜ், வயது சுமார் இருபது, ஒடிஷா மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர். வேலை தேடி தமிழகத்துக்கு வந்தவர். அந்த நாள் அவர் தனியாக ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். தாக்கியவர்கள் யார்? நால்வர் இளைஞர்கள், அனைவரும் பதினேழு வயதுக்குள் உள்ள சிறார்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். விசாரணையில் தெரிய வந்தது, அவர்கள் மது அருந்தியிருந்தனர். சமூக வலைதள ரீல் வீடியோ எடுக்க ரயிலில் ஏறியுள்ளனர். அவர்களிடம் அருவாள் போன்ற ஆயுதங்கள் இருந்தன. பிரச்சனை எப்படி ஆரம்பித்தது? ரயிலில் அந்த இளைஞர்கள் கத்தி, அருவாள் காட்டி வீடியோ எடுக்க முயன்றனர். சுராஜ் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதெல்லாம் வேண்டாம், பயணிகளுக்கு ஆபத்து என்று கூறியுள்ளார். இதிலிருந்து வாக்குவாதம் வாக்குவாதம் மிரட்டலாக மாறி வன்முறையாக மாறியது. கொடூர தாக்குதல். ரயில் திருத்தணி அருகே வந்தபோது அந்த நால்வர் சுராஜை ரயிலிலிருந்து இழுத்து தனியான இடத்திற்கு கொண்டு சென்று அருவாளால் தாக்கினர். தலை, கை, உடல் பல இடங்களில் கடுமையான காயங்கள். இதையெல்லாம் ஒருவர் வீடியோ எடுத்தாரு. அதையே இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் செய்தார். அதுதான் இந்த சம்பவத்தை முழு தமிழ்நாட்டுக்கும் தெரிய வைத்தது. பாதிக்கப்பட்டவரின் நிலை: சுராஜ் உடனடியாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உயிருக்கு ஆபத்து இல்லை. தற்போது அவர் பாதுகாப்பாக உள்ளார். பின்பு போலீஸ் நடவடிக்கை. இந்த வீடியோ வைரலானதும் ரயில்வே போலீஸ் மற்றும் மாவட்ட போலீஸ் நால்வர் இளைஞர்களையும் கைது செய்தனர். குற்றச்சாட்டுகள்: மரண முயற்சி, ஆயுதத்துடன் தாக்குதல், பொது இடத்தில் வன்முறை. அவர்கள் சிறார்கள் என்பதால ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. முக்கிய விளக்கம்: போலீஸ் தெளிவாக சொன்னது, இது வெளிமாநில வெறுப்பு தாக்குதல் இல்லை, மொழி மத காரணம் இல்லை, இது மது, சமூக வலைதள மயக்கம், இளைஞர்களின் தவறான மனநிலை, இதனால் நடந்த அருவருப்பான குற்றம். இந்த சம்பவம் என்ன சொல்லுது? ரயில்களில் பாதுகாப்பு போதுமா? ரியல் பைத்தியம் எங்கே கொண்டு போகுது? ஆயுதங்கள் எளிதாக எப்படி கிடைக்குது? சிறார்கள் இப்படி செல்வதற்கு காரணம் யார்? இது ஒரு நபரின் கதை இல்லை, இது ஒரு சமூக எச்சரிக்கை. முடிவு: ஒரு ரீல் ஒரு மனிதனின் உயிரை எடுத்திருக்கலாம். இது சினிமா இல்ல, இது நிஜம். இன்னும் இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்க நாம் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் இங்கே வந்து நம்முடைய வேலைகளை பிடிக்கிறார்கள் என்ற கோபம் சிலருக்கு இருக்கலாம். சிலர் குற்றங்களும் செய்கிறார்கள், அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதற்காக எந்த தவறும் செய்யாத அப்பாவி மனிதர்களை இப்படி பழிவாங்குவது மனிதநேயம் அல்ல. மனிதனாக நடப்பதே நமது உண்மையான வலிமை. இந்த சம்பவம் பற்றி உங்கள் கருத்து என்ன? காமெண்ட்ல சொல்லுங்க. இப்படியான உண்மை சம்பவங்களை நேரடியாக பேச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.